ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். சுயசார்பு இந்தியாவை உருவாக்க புத்தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தரமற்ற விதைகளை வழங்குவதை தடை செய்யும் வகையில் விதை சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். ஈரான் பிரச்சினை தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இன்று தாய்வானின் சன் யி லின்னை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். சுயசார்பு இந்தியாவை உருவாக்க புத்தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய புத்தொழில் தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இளம் தொழில் முனைவோர்களை ஆதரிப்பதில் அரசு உறுதிபூண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். புத்தொழில் இந்தியா திட்டம் வெற்றி பெறுவதில் முதலீட்டாளர்கள், தொழில் கல்வி நிலையங்கள் ஆகியவற்றின் பங்களிப்பை அவர் பாராட்டியுள்ளார். மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலம் விண்வெளி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளிலும் புத்தொழில் விரிவாக்கத்திற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் புத்தொழில் விரிவாக்கம் வரலாற்று சாதனையை படைத்துள்ளதாக மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பத்தாவது தேசிய புத்தொழில் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற விழாவில் உரையாற்றிய அவர், இந்தியாவில் புத்தொழில் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார். இந்தியா தற்போது மூன்றாவது பெரிய புத்தொழில் மையமாக உருவெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதில் இளையோரின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்றும் திரு பியூஷ் கோயல் கூறினார். திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், திருக்குறள் தந்து வான்புகழ் பெற்ற திருவள்ளுவரின் திருநாளான இன்று அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். அன்பின் வழியது உயிர்நிலை என கூறிய தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருநாளில் அவரை போற்றி வணங்குவதாக திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திருவள்ளுவர் தினமான இன்று அவருக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். சிறப்பான அறிவாற்றலை வெளிப்படுத்தும் திருக்குறளை அனைவரும் படிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், நம்முடைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைத்திருக்கும் பொக்கிஷமான திருக்குறளை அதன் பொருள் உணர்ந்து கடைபிடிக்கும்படி வழிகாட்டுவோம் என்று கூறியுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தும் திருக்குறளின் வழி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் வள்ளுவனின் புகழ் தழைத்தோங்கட்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தரமற்ற விதைகளை வழங்குவதை தடை செய்யும் வகையில் விதை சட்டத்தை வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்ய உள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் மூலம் வேளாண் துறையின் சான்றிதழ் இல்லாத தரமற்ற விதைகளின் விற்பனையை தடை செய்ய முடியும் என்று கூறினார். மேலும் விவசாயிகளுக்கு உயர்தர விதைகள் கிடைக்க வழிவகை செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். உயர்தர விதைகள் கிடைப்பது தொடர்பான அனைத்து விவரங்களும் எளிதாக விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறினார். மகாராஷ்டிராவில் மும்பை, புனே, நாக்பூர் உள்பட இருபத்தொன்பது மாநகராட்சிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. நேற்று நடைபெற்ற தேர்தலில் நாண்டடில் அறுபத்தோரு சதவீத வாக்குகளும் லட்டூரில் அறுபது சதவீத வாக்குகளும் பதிவாகின. இலங்கையில் டிட்வா புயல் பாதிப்பு குறித்து ஆராய்வதற்காக சர்வதேச நிதியம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை சிறப்பு குழுவை அங்கு அனுப்பவுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சர்வதேச நிதியத்தின் செய்தி தொடர்பாளர் ஜூலி கொசாக், இந்த புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து கணக்கிடப்பட்டு நிவாரண நிதி அளிப்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இலங்கைக்கு அவசர நிதி வழங்க கடந்த மாதம் சர்வதேச நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகம் முழுவதும் மாட்டுப் பொங்கல் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், உழவுக்கு உறுதுணையாய் விவசாய பெருமக்களின் வாழ்வில் ஒரு அங்கமாய் திகழ்கின்ற மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இத்தினம் கொண்டாடப்படுவதாக தெரிவித்துள்ளார். தங்களது மாடுகளுடன் இத்தினத்தை கொண்டாடும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்நாளையொட்டி மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு விழா இன்று துணை முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைக்க கோலாகலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் களத்தில் உள்ள நிலையில் சுமார் பனிரெண்டு மணி அளவில் நடைபெற்ற மூன்றாவது சுற்று வரை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் களம் கண்டுள்ளன. வீரர்களுக்கும் காளைகளுக்கும் தகுதி மற்றும் மருத்துவ பரிசோதனைக்கு பின்பே ஜல்லிக்கட்டில் பங்கேற்க தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசாக காரும், சிறந்த ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளருக்கு டிராக்டர் மற்றும் கன்றுடன் கூடிய நாட்டின பசுமாடும் வழங்கப்பட உள்ளது.
இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் வீரர்களுக்கோ காளைகளுக்கோ காயம் ஏற்படும் நிலையில் சிகிச்சை அளிக்க தேவையான மருத்துவ குழுவினர், ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசரகால வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஆகாசவாணி செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
திருச்சி மாவட்டம் சூரியூரில் தொடங்கிய ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் எண்ணூற்று ஐம்பது காளைகளும் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகம் முழுவதும் பொங்கல் விழாவையொட்டி தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் அன்று திருச்சி மாவட்டம் சூரியூர் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். மாவட்டத்தின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டியான சூரியூர் ஜல்லிக்கட்டு இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. போட்டியை இன்று காலை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வீரர்களோடு உறுதிமொழி எடுத்து துவங்கி வைத்தார். இப்போட்டியில் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றுள்ளன. மேலும் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ளும் வகையில் மருத்துவக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். மேலும் அசம்பாவிதத்தை தடுக்கும் வகையில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆகாசவாணி செய்திகளுக்காக கதிரவன்.
ஈரான் பிரச்சினை தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது. ஈரான் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துபவர்கள் மீது அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். பொருளாதார பாதிப்பு, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி அரசுக்கு எதிரான போராட்டம் வலுவடைந்து வருகிறது. அமெரிக்காவின் வேண்டுகோளை ஏற்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இதனிடையே ஈரான் பிரச்சினை உள்நாட்டு விவகாரம் என்று ரஷ்யா மற்றும் சீனா கூறியுள்ளன. அங்கு நிலவும் சூழல் மூலம் ஈரான் வான்வழி விமான சேவைகளை தடை செய்த பின்னர் உலக நாடுகளின் வேண்டுகோளை ஏற்று இந்த தடையை நீக்கியது. பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிராக நடைபெறும் வன்முறைக்கு பிரிட்டன் கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர் பாப் பிளாக்மேன் கவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், பங்களாதேஷ் அரசியல் நிலைமை குறித்தும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பு குறித்தும் தேர்தல் நடவடிக்கை குறித்தும் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். கிரீன்லாந்து பிரச்சினை தொடர்பாக அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வான்ஸ் டென்மார்க் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின், இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து மேற்கொள்ள முடிவெடுத்துள்ளதாக கூறினார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்காக கிரீன்லாந்தை அமெரிக்கா கையகப்படுத்துவது மிகவும் முக்கியமானது என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறி வருவதை அவர் எடுத்துரைத்தார். அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை இன்று வாஷிங்டன் வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். இந்த சந்திப்பு தமக்கு மகிழ்ச்சி அளித்ததாகவும் நோபல் பரிசை தமக்கு பரிசாக கொடுத்தது அவருடைய மாண்பை காண்பிக்கிறது என்றும் புகழாரம் சூட்டினார். வெனிசுலாவில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு அமெரிக்காவுடன் தொடர்ந்து செயல்பட விரும்புவதாக மரியா கொரினா கூறினார். இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இன்று தாய்வானின் சான் யி லின்னை எதிர்கொள்கிறார். புதுதில்லியில் இப்போட்டி மாலை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுயசார்பு இந்தியாவை உருவாக்க புத்தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தரமற்ற விதைகளை வழங்குவதை தடை செய்யும் வகையில் விதை சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். ஈரான் பிரச்சினை தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இன்று தாய்வானின் சான் யி லின்னை எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.